Hey guys, bigg boss வீட்ல முதல் eviction நடந்தாச்சு அப்படின்றதா. ஆமாங்க, டாப் ஃபைவ் வந்தாச்சு. இதுக்கப்புறம் eviction அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அவங்களும் winner க்கு ஈக்குவலான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ டாப் ஃபைவ் இப்படி வெளியேற்ற போறாங்க, யார் முதல்ல வெளியேற போறா அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தது இல்லையா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது முதலாவதா வெளியேற்றக்காக bigg boss வச்சிருக்கக்கூடிய கடைசி டாஸ்க் அது அப்படின்றது. ஸோ அது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து வெளியே ஒரு ஃபிளாக் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. விஜேஎஸ் அப்பதான் வந்து சர்ப்ரைஸா போட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் கொடுத்து அவங்கள ஹாப்பி பண்ணி போட்டோஸ்லாம் நிறைய கொடுத்துட்டு கிளம்பியிருக்காரு. உடனே இந்த டாஸ்க் அப்படின்றது வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அஞ்சு ஃபிளாக் கொடி வந்து போட்டிருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஃபிளாக் பிடிச்சி இழுக்கும் போது கீழே வந்து ஒரு பேப்பர் வந்து விழுதோ அவங்க எவிக்டட் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து bigg boss சொல்றாரு. ஸோ எல்லாரும் ஒரே டைமிங்ல ஃபிளாக் இழுக்கிறாங்க. அப்போ எல்லாருமே கீழே விழும்போது கீழே ஒரு பேப்பர் இருக்கும் அப்படின்ற மாதிரி bigg boss சொல்றாரு. அதை எடுத்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது அது யாருக்கு இருந்தது அப்படின்னா அங்க ரயானுக்கு இருந்திருக்கு. அதை கூட கவனிக்காம அதை வந்து பவி வந்து அவங்களோட பேப்பரை வந்து தேடிட்டு இருக்காங்க. இவரு தான் எவிக்டட்ன்ற ஓப்பனே பண்ணி காமிச்சிட்டாரு, அவங்க இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஆக்சுவலா இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரயான் வந்து ஒரு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்றது தன்னை ரொம்ப அழகாவே ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற விஷயங்களும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது கம்பேரிஷன்ல பார்க்கும்போது ரன்னர்ல நிக்க வேண்டிய ஒரு ஆளு தான். பட் அந்த இடத்துலயுமே பவியா ரயானான்னு பார்க்கும்போது ஏன் ரயான் வந்து வெளியே போகணும் அப்படின்ற முதல் கேள்வி அந்த இடத்துல எழும்புது அப்படின்றதான். பவி ஒர்த்து இல்லைன்னு சொல்ல, பட் கம்பேர் அப்படின்னு பண்ணும்போது அந்த இடத்துல அவர் ஒர்த்து தானே அப்படின்ற கேள்விகள். சோ அதனால முதல்ல எவிக்ட் ஆறது வந்து ரயான். அதை அவரால் ஏத்துக்க முடியல, இருந்தாலும் வேற வழி இல்லை, கொஞ்ச நேரம் தானே எல்லாரும் வந்து தானே ஆகணும் அப்படின்றது. சோ அந்த டிராஃபி உடைக்கப்படலை, கையில அவங்க எடுத்துட்டு போறாங்க அப்படின்ற விஷயங்கள். பட் இருந்தாலும் அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா? அப்ப முத்து சொன்ன ஒரு வார்த்தைகள், நீ பெரிய ரன்னர், நீ ஓடிக்கிட்டே இரு, ரீச் பண்ற இடம் தான் உன்னோட வெற்றின்னு நினைக்காத, நீ போற இடம் தான் உனக்கு பரிசுகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சோ இப்ப ரயானுக்கு அது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு வார்த்தையான நான் வந்து அதை பாக்குறேன் அப்படின்றது. ஏன்னா அவருமே என்ன சொன்னாருன்னா, ரூ அந்த நூறாவது நாள் எப்போ அவரோட படம் அந்த வீட்டுக்குள்ள வந்து ப்ரொமோஷனுக்காக வரப்பட்டதோ அதுவே என்னோட வெற்றி நான் நினைக்கிறேன் அப்படின்னு. உண்மையாவே வெளியேறும் போது தன்னை அவ்வளவு தூரம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு வெளியே போற, ஒண்ணுமே இல்ல சும்மா ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கான்னு சொன்னவரு டிடிஎஃப்ல தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அது அப்படின்றத நான் பாக்குறேன். சோ அந்த ஒரு மூமெண்டா இருக்கட்டும். ஆனா இப்ப இவரோட eviction அப்படின்றது வந்து அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்றது, அதாவது கடைசியா முதல்ல போறாரு அப்படின்றது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்ல. பட் இருந்தாலும் அதுதான் உண்மை அப்படின்றத ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க.